மீடியாவில் உட்காந்து மகா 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 அப்படின்னு பாருங்களேன், நீங்கள் எடுத்து பாருங்களேன். என் மகங்க என்னடா அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்களேன்னு சொன்னால், என் மகா என் மகாங்க என்னடா என்னன்னா இவனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்களா, ஷூட்டிங் கிளம்பி போயிட்டாங்களாம். டேய், ஒரிஜினல் பொண்டாட்டினா என்ன செய்வாங்க தெரியுமா? உன் பின்னாடியே கத்தினே ஓடி வருவாங்க. இது ஜெயில் எங்கே இருக்குது, இது ஜெயில் வரைக்கும் வருவாங்க. அன்றைக்கே வக்கீல ஓடி போய் பார்ப்பாங்க. ஒரிஜினல் ஒய்ஃபாக இருந்தால் அதான் செய்வாங்க. இவன் என்ன சொல்கிறான், என் மகா மகா தான் சார், என்னை கைது பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க, அவங்க ஷூட்டிங் கிளம்பி போயின்னு இருந்தா. அடப்பா, இதை போய் பெருமையாக சொன்ன நான் என்னமோ சொல்லுவான்னு நினச்சேன். அப்புறம் அப்படி சொல்கிறான். நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நீ தனிப்பட்ட வாழ்க்கையை நீ பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தா, ஆனால் நீ பேசுனதாலும் நான் பேசுகிறேன். நீ எவ்வளோ பேசியிருக்க எல்லாரையும் பார்த்தோம், அதெல்லாம் பேசுகிறோம். இப்போது நான் என்ன சொல்கிறேன் கேட்டேன்னா, துணிஞ்சி இந்த ரவீந்திரன் எத்தனை பேர்லாம் ஃப்ராடு மோசடி பண்ணியிருக்காரோ அவங்க புகார் கொடுக்கட்டுன்றேன். உண்மை தைரியமாக இப்போ ஏன்னா என் நல்லா தெரிஞ்சிச்சு இது எனக்கு என்ன, இது ரெண்டு மட்டும் இல்லை, இன்னும் கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஆள் அவங்க வந்து பயந்துட்டு இருக்கலாம். ஏன் வந்து இல்லை வந்து நம்ம வந்து பிளாக் மணி நம்ம கையில் வந்து கணக்கில் இல்லாத பணம் அப்படின்னு கூட வந்து இருக்கலாம் ஒரு வேளை. அதனால வந்து துணிஞ்சு புகார் கொடுத்தா ரவீந்திரன் வந்து